பொறுமை பொறுமை. ஓகே ஓகே. போட்டு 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 ஓடுறா. ஓடி ஓடி போட்டு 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 ஓடி ஓடி ஓடு ஓடு ஓடு. ரைட்ல வேடா, பின்னாடி போயிட்டோம்.
ஓடி ஓடி ம் போயிரு. நீ செல்ல நினச்சிக்கிறியா? பாக்கெட் இருக்கலாமே பாக்கெட்டு. இல்லையா? ஆ
இரு இரு, கொடி வரி மாத்திக்கலாம்.
கையில் வச்சுருக்கேன்டா. சரி ஓட்டு ஓட்டு. வேணாம் இரு தரேன். ஓட்டு ஓட்டு ஓட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார், இரண்டாவதாக கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்பா கோனார். வீரநேர எஸ்பிஎல் தரம் வேண்மையா அப்ப வேண்மையா போட்டு வேண்மையா போட்டு வேலை மெல்ல போயா
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
வேலை மெல்ல போட்டு எம்ஜிடி எதை கம்மியா வேண்மையா போட்டு வேண்மையா போட்டா அண்ணே வேண்டாம் மெதுவா போனே.
அப்ப ஏன் மெதுவா பத்தி தம்பி, இந்த மொத்த பைக்ல வந்துரு தம்பி. இந்த மூணு பேர் பைக் வெளுத்துட்டாரு. வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. போறீங்க, முன்னாடி போயிருங்க, கோச்சுக்கிறாதியா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சுப்பையா கோனா திருப்பணவாசால் சரவணா திருடர். இரண்டாவதாக கல்லல் உதயபா சக்தி அம்பலார் போட்டுப்பா போட்டுப்பா. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சியம்மான். அட வேன் போட்டுங்க, என்ன புட்டு ஓட்டுறாரு வண்டி. அப்ப இந்த பைக்கு தம்பி, பைக்கு ஒரு ஆள் சைட்ல அப்படியே வாப்பா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மான். இரண்டாவதாக ஒன்று மாடு கண்டடிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார் வீரநேரி எஸ் பி எல் சரவணா. மூன்றாவதாக கல்லல் உடையப்பா சக்தி அம்மனா வேலூர் சிக்கிப்பாய். ஓட்டாளி உள்ளோட்டி விரசு அடிக்கா, யாரும் மறுத்துக்கிறதா தம்பி, யாரும் விரசு அடிக்கா. வேன் மெதா போட்டு, வேன் மெதா போட்டுருங்க, வேன் மெதா போட்டுருங்க, மெதுவா போட்டுருங்க. போய்
கொஞ்சம் மெதுவா போடா.
வீலனே அப்ப தம்பி பைக்கு பைக்காரன் இப்படி சைட்ல வா. அவருக்கு எப்படி ஓட்டுறதுன்னு தெரியல. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கண்ணடிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார் வீரநேரி எஸ் பி எல் சரவணனுடைய வலது பக்கம் காரு நாடகர தவா சதீஷே தம்பி வீடு பைக்கு வந்துருங்க. சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பேட்டை கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக கடற்கரை காத்த ஐயனார்களுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக்கூடிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினாறு வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டடிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார் வீரநேரி எஸ் பி எல் சரவணார். இரண்டாவதா கல்லல் உடையப்பா சக்தியம்பலம் வேலூர் சிக்கிப்பார். மூன்றாவதா வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ். மூன்றாவதாக புதுக்கோட்டை தம்பி வீடு போய் வாங்க.
ஓடி ஓடி
Aranthangi M S R twenty C M R. நான்காவதாக ஒன்று மாடு ஒன்று அல்ல. நான்காவதாக நாட்டாணி சூர்யாவா, திருவிருந்தாவயல் சதீஷா, பாகனேரி ராமநாதனா, கடுமையான போராட்டம் கோட்டநத்தம்பட்டி சுப பாலனா. தம்பி மொத்த பைக் வந்துருக்கு, ஸ்கூட்டிலாம் யாரு நம்ம கம்பெனி பைக்கு எல்லாரையும் தள்ளி விடுங்க.
ஓடிக்க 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 ஓடிக்க.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல தம்பி ஊதா சட்டா அவர் சொல்றாருல, அப்புறம் பின்னாடி வாடா வாடா தம்பி, ஏன்டா அப்படி பண்றியா? ஒன்று இல்ல இரண்டு. இரண்டாவது வந்து புதுக்கோட்டை மாவட்டம் எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மான். மூன்றாவதா கல்லல் உடையப்பா சக்தியப்பல மேலூர் சிக்கிபாய். நான்காவதா கோட்டை சுப்பையா நினைவாக சுபபாலன். ஐந்தாவது வந்துட்டு மாடு சூர்யா நாட்டாணி சூர்யா தம்பி. ஐந்தாவது வந்துட்டு மாடு தனி கொண்டானே புதுக்கோட்டை மாவட்டம் காளிதுணை kottaiyur சிதம்பரம் அம்பலா. வலது பக்கம் பஸ் பஸ் எப்பா வேன் போட்டு போய் திருப்பிக்க தம்பி, வேண போட்டு போய் டிராக்டர் சுத்திச்சல போட்டுருப்பா போட்டுருப்பா வேண போட்டு டிராக்டர் போய் சுத்திச்சல. வண்டி ஓட்டுறாள் புது ஆள் இருக்கு சரியா வரும். ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வண்டியா. சிவகங்கை மாவட்டம் அம்மன்பேட்டை கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு சிறிய கடல் கடல் காத்த ஐயனார் கோவிலுடைய கடல்கா ஓட்டுங்க, வேன் ஓட்டுங்க.
ஓட்டு ஓட்டு ஓடிக்க ஓடிக்க.
என்ன எப்படி ஓட்டுறாரு? ஓடு ஓட்டுங்க, போய் திருப்பியா ரைட்டு போய் சுத்தியா. தம்பி பெரிய ஒரு ஆள் தான் முடிக்கணும். ஆமா, ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது. ரெண்டு பேரும் தொட்டீங்கன்னா அந்த மாட்டுக்கு பரிசு இல்ல. ரெண்டு பேரும் தொட்டா அந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல. ஒரு ஆள் தான் முடிக்கணும். சுத்துங்க சுத்துங்க, வண்டி ஆஃப் பண்ணிட்டு வர.
சுத்திரு சுத்திரு,
ஏ வேட்டாதீங்க, ஒரு ஆள் பிடிப்பா. போத்தல போத்தல போத்தல. அட வண்டி ஓட்டுறாள் அப்படியே அடுத்து நான் மாத்திக்க டிரைவரா. வருது ஓட்டுங்க, வருது ஓட்டுங்க. வேன் மெதுவா, வேன் மெதுவா.
மெதுவா போ, மெதுவா போ.
ஏத்தாப்புல மாடு, மேத்தாப்புல மாடு. வாகனேரி ராமநாதர் தம்பி பைக் நிப்பாடு. ஏ காருக்கு போட்டியா? ஏ கவர்மெண்ட் காருக்கு போட்டு. அந்த கார் யாரு போடு. நம்ம கமிட்டி கொஞ்சம் பாருங்கப்பா, என்ன சொல்ற? வேன் மெதுவா, வேன் மெதுவா, வேன் மெதுவா போட்டு
சென்ட்ரா போடா, மறைக்குது சென்ட்ரா.
தம்பி, வேன் மெதுவா போட்டு. கமலக்கண்ணே நீங்க என்ன மாடும் தெரியல, ஒண்ணும் தெரியல, ஏன் போட்டு வந்தீங்க? மெதுவா போட்டு இருங்க தம்பி. டிரைவரை போய் பைக்கில் கேட்கல கேட்கல. போய் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு kottaiyur சிதம்பரம் அம்பலா தனி ஒன்றான சேர்ந்த புதுக்கோட்டை மாவட்டம் காளி சுடா. தம்பி டே தண்ணி ஊத்துறா டே சூர்யா வேற பிச்சு பிச்சு ராஸ்கா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா புதுக்கோட்டை மாவட்டம் காளி சுடா kottaiyur சேர்ந்த சிதம்பரம் அம்மா ஓட்டி வருகிற சாதி நாட்டாணி சூர்யா. வேன் போட்டுனே, வேன் போட்டுனே. இரண்டாவதா புதுக்கோட்டை மாவட்டம் எம் எஸ் ஆர் தோட்டிச்சியம்மார். மூன்றாவதா கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார் வீரநேரி எஸ் எல் சரவணா. நான்காவதாக மேலூர் சிக்கிப்பாய் கல்லல் உரேபா சக்தி அம்மலா. ஐந்தாவதாக கோட்டை சுபபாலா. ஆறாவதாக முன்னிலை ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வடியா.
பின்னாடி போயிட்டுருமா?
வேன் மெதுவா, வேன் மெதுவா. தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க. தம்பி வீடியோ போயிட்டு வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பனிகொண்டான் காளி துணை kottaiyur சிதம்பரம் அம்பலா.
ஓட்டு ஓட்டு. இறக்கி நிப்பாட்டு, இடம் இருந்தா இறக்கி நிப்பாட்டு.
இரண்டாவதாக முன்னிலை எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மன் நடந்தாங்க. மூன்றாவதாக கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார் வீரநேரி எஸ் எல் சரவணா. தம்பி அந்த மஞ்சள் சட்டை பைக் ஊடால வருது யாரு? அவர் வர சொல்லுங்க. நான்காவதா கல்லில் உடையப்பா சக்தியை போல மேலூர் சிக்கிப்பா. ஐந்தாவதா கோட்டை சுப்பையா நினைவாக சுப்பபாலர். புதுக்கோட்டை மாவட்ட பொய்யாத நல்ல சபை புகமத. ஆறாவதா கொண்டிருக்கிற மாடு ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வடியார்.
நிப்பாட்றா.
ஓ தம்பி தம்பி இந்த மொத்த மொத்த பைக்கெல்லாம் வாங்க போ. இந்த தலப்பாக்கட்டு பைக்லாம் யாரும் வந்துருங்க வந்துருங்க. தலப்பாக்கட்டு பைக்லாம் வந்துருங்க. கமிட்டினா எல்லாரையும் விரட்டி விடுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வடியார். சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு கடல் கொண்டார்
ஏய் மாடுறா. ஏய்
நான் அந்தாண்ட கார் இருக்கு அம்மாடி வராத.
கடற்கரை ராஜா ஐயனார் கோவில் மகா கும்பாபிஷேக பண்றையா.
ஓட்டு ஓட்டு.
அண்ணா அந்த ஸ்கூட்டி வெள்ள வண்டி யாருன்னு? அண்ணா வெள்ள வண்டி ஸ்கூட்டி நிப்பாட்டு என்ன?
ரொம்ப லாங் பண்ணுவோமா?
நான் இதுக்கு பின்னாடி போயிட்டுருவோம்.
அண்ணா வெள்ள வண்டி ஸ்கூட்டி நிப்பாட்டின.
வராதீங்க, பின்னாடி கார் இருக்கு வாங்க.
அண்ணா ஸ்கூட்டி வச்சிருங்க.
தம்பி, அந்த ரெண்டு வீடியோ முன்னாடி வந்துருங்க. உருவாக்கிட்டா இரண்டாவது வந்து இருக்கிற கண்ணல் உதயமா சத்தியமான வேலூர் சுத்திவார். மூன்றாவது புதுக்கோட்டை மாவட்ட விமர்சனம் தொட்டியம்மா. நான்காவது ராஜ கண்ணப்ப
சரி, இங்கிட்ட வந்துட்டு அங்கிட்டு போனா அங்கிட்டு.
ஐந்தாவது பாலா. புதுக்கோட்டை மாவட்ட பொய்யாந்தனர் கவி சொல்லுவது.
ஆ போயிரு.
ஆறாவது வந்து இருக்கிற
ஆ போயிரு.
வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு வேட்டாடி இருக்கோனா. மூன்றாவது மதுரை மாவட்டம் கோட்டரத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலா. நான்காவதா புதுக்கோட்டை மாவட்டம் வலது பக்கம் காரு, வலது பக்கம் லாரி காரு அமர. நான்காவதா எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மன் அருணாங்க. ஐந்தாவதாக கண்ணடிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் வீரநேரி எஸ் எல் சரவணன். பதினாறு வடிகளில ஐந்து வடிகள் தனியா வேண்டுவா. அப்ப ஓட்டு ஓட்டு சைடுல ஒரு பைக்ல வாங்க போயிரு. வாங்க, எல்லாரும் முன்னாடி போயிருங்க. மாடு மைக்கு செஞ்சு நீங்க வாட்டுக்கு பேசிட்டு இருந்தா அவருக்கு நேரம் ஓடிக்கிட்டே போறார். முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur சிதம்பரம் அம்பலா, புதுக்கோட்டை மாவட்டம் தனிகண்டான் காளி துணார். இரண்டாவதாக கல்லல் உடையப்ப சக்தியப்பல மேலூர் சிக்கிப்பார். மூன்றாவதாக கண்ணடிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோடார் மேலூர் எஸ் எல் சரவணார். அண்ணே, அந்த நாலாவது மாட்டுக்கு பின்னாடி நம்ம கபடி பைக் ஒண்ணு வரும், அது நிப்பாட்டுங்க. நான்காவதாக கொண்டிருக்கிற போதுமே புதுக்கோட்டை மாவட்டம் எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மார். ஐந்தாவதா புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாதநல்லூர் கவி முகமது கோட்டகத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலா. ஆறாவதா கொண்டிருக்கிற மாடு போடுப்பா போடுப்பா போடுப்பா. நேசமணி வர்றானா? இந்த இருக்கானா? ஏ தம்பி நேசமணி, இந்த ஆறாவது வருதுல காரி மேல பின்னாடி வர்றது யாரு கேட்டா? தண்ணி தண்ணி வருவார் போடுப்பா. அங்க கடுமையான போராட்டத்தில் போப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் பெரியசாமி போனார். ஆறாவது அங்குசாமி. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தனிகொண்டானை சேர்ந்த காளியம்மன் துணை.
இரண்டாவதாக முன்னெடுக்கிறவர் கல்லல் உடையப்பா சக்திய பலமா. அப்ப பேசாம இருங்க, வேலை இருக்கால் கம்முன்னு இருங்க. இரண்டாவதாக கல்லல் உடையப்பா சக்திய பல மேலூர் சிக்கிபாய். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்ட பொய்யாதனர் கவி பூங்கர் கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலன். நான்காவதாக கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார் வேலநேரி எஸ் எல் சரவணன். ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விமர்சனம் தொட்டிச்சியம்மான். ஆறாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் ஏ எல் பெரியதார். ஆறு வண்டிகள் தனியா. தம்பி உனக்கு என்ன வேணும்? பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு. நம்ம கமிட்டி தலைப்பாக்கட்ட கமிட்டி பின்னாடி வானே. ஆறு பரிசு இருக்கு தம்பி. நம்ம கமிட்டி வாங்க, இளைஞர்கள் தள்ளி விடியா. போடுமே போடுமே. புதுக்கோட்டை மாவட்டம் தனி கொண்டான சேர்ந்த காரி சொன்னார் Kottaiyur சிதம்பரம் அம்பலார்.
ஓடி ஓடி
போடுமே போடுமே போடுமே. இரண்டாவதா கல்லல் பொய்யாதநல்லூர் கபி புகபத.
அப்படியே விட்டு
நான்காவதா கண்ணனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார் வீரநேர் எஸ் எல் சரவணார். ஐந்தாவதா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மான். ஆறாவதா புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி கோனார். ஜாயிண்ட் இருக்கான்னு பாருங்க நெய்வாசல். ஆறு வண்டிகள் தனியாக, பதினாறு வண்டிகள் தான் ஆறு வண்டிகள் தனியாக.
ஓடி ஓடி
முன்னாடி போற பைக் போட்டு பைக் போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தனிவண்டான் காளிதுணை கோட்டையை சேர்ந்த சுத்தபாலம் இரண்டாவது முன்னிருக்கும் வெள்ளலூர் நாடு கோபுரம்பட்டி சுப்பையா நினைவாக சுகபாலன். பொய்யாதநல்லூர் கபி நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கல்லல் உதயசா கமிட்டியை வேலூர் சிக்கிப்பாய் ஓட்டுக்கிட்ட சாரதி பதினெட்டாம் குடி மணி. ஆறு பரிசு இருக்கு தம்பி. பை அது யாராவது பைக்கை தம்முன்னு போறியா போறியா பைக்கா? மொத்தம் ஆறு பைக் இருக்கு. அந்த பைக்ல இருந்தா போடுங்க போடுங்க போடுங்க.
இல்லை ஒன்று சேருங்க ரெண்டு ஒன்று சேருங்க ரெண்டு. நான் இதிலே போவோம். ஓடி ஓடிங்க.
ஓட்டு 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 ஓட்டு.
நாட்டமா போன வண்டியா பைக்கு நின்றாங்க ஏன்டா அப்படி பண்றியா? ஆறு பரிசு வச்சிருக்கிறா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தனிகொண்டாட்டை சேர்ந்த காளியம்மன் துணை kottaiyur சிதம்பரம் மக்களை.
ஆ முன்னாடி போயிரு போயிரு போயிரு
அண்ணே அண்ணே முத மாட்டு பின்னாடி வர பைக் நம்ம திறந்து பைக் எடுத்து அண்ணே என்னண்ணே நீனே தம்பி வீடியோ முன்னாடி வந்துருப்பா. ரெண்டாவது மாடு குளிக்க வீடியோ பைக் முன்னாடி வந்துரு. தம்பி வீடியோ பைக் ஓட்டுறவங்க முன்னாடி வா. எல்லாத்தையும் ஓடி வந்துங்க தம்பி. அப்பதான் மாடு குளிக்க வண்டியை போட்டா முன்னாடி வந்துறியா தம்பி?
போயிரு போயிரு போடா போடா. வளைவு தான்டா ஏன்டா.
வீடியோ ரெண்டு வீடியோ முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கனிகொண்டானை சேர்ந்த காளியம்மன் துணை கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாத்தி நாட்டாடி சூர்யா. மூலமா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக நெய்வாசலை சேர்ந்த பெரியசாமி போனார். கடுமைப்பட்ட நெய்வாசல் பெரியசாமி போனார். மணக்குளத்தை சேர்ந்த ஆண்டி சாமி ஆண்டி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாதி வெங்களூர் அங்குசாமி.
மொத மட்டும் விட்றா.
நான்காவதா கல்லல் உடையப்பா சத்தியம்பலா தம்பி வீடியோ எழுந்துருங்க மாடு விட்டுருங்க. மேலூர் சுத்தி பாய். ஐந்தாவது வந்து பெறுவதற்கு அறந்தாங்கி எம்ஆர் கார் சத்தியம்மன் ஓட்டி வருகின்ற சாதி மற்ற தொண்டு பாரா.
ரெண்டும் போட்டு இரு.
பதினாறு வடிவங்களே ஆறு வடிவங்களான போராட்டம்.
ஓடி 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 போயிரு போயிரு. ஓடி ஓடி போட்டு விடு.
ஐந்தாவதா கண்ணடிப்பட்டி ராஜ கண்ணப்ப போறார் வீரநேரு எஸ்பி அம்மன்பட்டி கிராமத்தில் அனுபவம் மாவட்டம் kottaiyur சிதம்பரம் அம்பலம். ஓட்டி வருகிற சாமி நேதாஜி சூர்யா மைய. இரண்டாவது பெறுவதற்கு கடலூர் நாடு
ஓடி ஓடி.
புதுக்கோட்டை மாவட்டம்
ஏய் போச்சுடா. ஓட்டு ஓட்டு ஓட்டு. இதை விட்றியா?
இருக்கா இருக்கா பெருவா இங்கப்பா. அதாவது முதல் பரிசு தட்டி இந்த மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம் தனிவந்தான் காரிந்ததாய் kottaiyur சிதம்பரம் அம்பலம். அந்த மாட்டு ஓட்டி வந்த சாரி சூர்யா மைய. அன்னை பின்னாடி பாடுங்க தலைப்பா கட்டுங்க.
மதுரை மாவட்ட படை சுந்தரராம
சிக்கிபாய் மறுல பரிசு அடிக்கிறீங்க, யாரும் பறிக்காதீப்பா.
நம்பர் முப்பத்தி மூன்று
பரிசு அடிக்கிறீங்க, யாரும் பறிக்க கூடாது. ஓட்டாளி உள்ளோட்டி விரசு அடிக்கிறப்பா.
அம்மன்பட்டி ராஜமாணிக்கம் அம்மன் பைவார் சுரேஷ்
ரெண்டு உள்ளோட்டி வெட்டியில ஏறு, ரெண்டு உள்ளோட்டி வெட்டியில ஏறு. அமர அமர ஆனந்த உள்ளோட்டி வெட்டியில இருப்பா. நான்காவதாக கல்லல் உடையப்பா சக்தியை போல வேலூர் சிக்கிபாய். ஐந்தாவதாக கண்டடிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார் வீரநேரி எஸ்பி.
விளாடுபடி
ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு. கொண்டாந்துரு.
கீழவளை கீழவளை சேவை செய்கிறார்கள்.
ரோடு இங்க இருக்கு, ரோடு இங்க இருக்கு, ரோடு இங்க இருக்கு.
நம்பர் எட்டு குடியாரர்கள்.
ஆறாவது பரிசு தட்டி சின்ன மாடு.